வணக்கம். இன்னைக்கு நாம ஓஷோவோட எதிர்ப்பிலே வாழுங்கள் புத்தகத்தோட கடைசி பகுதி, அதாவது பாகம் 13 பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுல ஓஷோ ரெண்டு பிறப்புகளுக்கு நடுவுல என்ன இருக்கு, நினைவு, பிரக்ஞை, மறுபிறப்பு இதெல்லாம் பத்தி ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் சொல்றாரு. வாங்க, இத பத்தி விரிவா கலந்துரையாடலாம்.
நிச்சயமா. இந்த பகுதி ஓஷோவோட சிந்தனைகள்ல ரொம்ப முக்கியமான சில கருத்துக்களை கொண்டிருக்கு. வாழ்க்கை எப்படி தொடருது, நிகழ்காலத்தோட முக்கியத்துவம் என்ன, நம்ம விழிப்புணர்வுக்கும் இதுக்கும் என்ன தொடர்புன்னு பல விஷயங்கள் வருது.
சரி, புத்தகத்துல ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஒருத்தர் கேக்குறாரு, போன பிறவிக்கும் இந்த பிறவிக்கும் நடுவுல ஒரு 700 வருஷம் இடைவெளி இருந்தா அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு. ஓஷோ எடுத்த எடுப்பிலேயே இந்த கேள்வி ஒரு மாதிரி அர்த்தமில்லாதது போல தோணுதுன்னு சொல்றார். ஏன் அப்படி? 700 வருஷம்னா பெரிய காலமாச்சே.
ஆமா, அது கொஞ்சம் யோசிக்க வைக்கும். ஓஷோ என்ன சொல்றாருன்னா, வாழ்க்கைங்கிறதே எப்பவுமே நிகழ்காலத்துல, அதாவது இப்போ மட்டும்தான் இருக்கு.
இப்ப மட்டும்தான் இருக்கா?
ஆமா. போன பிறவின்னு சொல்றதும் ஒரு இப்போவாதான் இருந்திருக்கும். இந்த பிறவியும் ஒரு இப்போ. இந்த ரெண்டு இப்போக்களுக்கு நடுவுல 700 வருஷம் நீளம் இருக்குமாங்கிற கேள்வியே காலத்தை பத்தின நம்ம வழக்கமான புரிதல்ல இருந்து வருதுன்னு சொல்றாரு. அந்த இடைவெளின்னு நாம யோசிக்கிறதே அங்கேயும் ஏதோ நடந்திருக்கணும்னு நாம எதிர்பார்க்கறதால வர்றதுதான்.
அப்போ இந்த இடைவெளிங்கிறது என்ன? அதுல ஒண்ணுமே நடக்காதா? இல்ல ஓஷோ அதை எப்படி பார்க்கறார்?
அவர் அதை இல்லைன்னு சொல்லல. ஆனா அது நாம நினைக்கிற மாதிரி காலண்டர்ல குறிக்கிற மாதிரி ஒரு கால ஓட்டம் இல்லைன்னுங்கிறாரு.
அப்போ
அது எப்படி சொல்றது, நிகழ்வுகளால் நிரப்பப்பட்ட காலம் இல்ல, அது ஒரு நிலை. இப்போ நம்ம ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது கனவு இல்லாம இருந்தா நேரம் போனதே தெரியாது இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த மாதிரி ஒரு நிலை. அங்க நேரத்தை உணர நிகழ்ச்சிகள் இல்ல, எண்ணங்கள் இல்ல. அதனால காலம் உறைஞ்சு போன மாதிரி. இல்லனா இன்னும் சரியா சொன்னா, அங்க முழுமையான பிரக்ஞையோட எந்த எண்ணமும் ஆசையும் இல்லாம வெறும் விழிப்புணர்வா இருக்கலாம். அப்போ அது காலமற்ற நிலை.
ஓஹோ, காலத்தை கடந்த ஒரு இருப்பு நிலைன்னு சொல்றீங்களா? சரி, அப்ப நினைவுகள், போன ஜென்மத்த ஆசைகள், ஞாபகங்கள் அதெல்லாம் அந்த இடைவெளியில என்ன ஆகும்? புத்தகத்துல அது கடத்தப்படுறது இல்லைன்னு சொல்றாங்க.
ஆமா, இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஓஷோ கருத்துப்படி நினைவு அல்லது ஆசைங்கிறது மரணம் வர்றப்போ அந்த கடைசி கணத்துல எழும்புற ஒரு கடைசி எண்ணம் அல்லது ஒரு தீவிரமான ஆசைதான் அடுத்த பிறவிக்கான விதை.
விதையா?
ஆமா, அந்த விதைதான் அடுத்த கருவுக்கு போகுது. ஆனா சாவுக்கும் அடுத்த பிறப்புக்கும் நடுவுல இருக்கிற அந்த இடைவெளியில நினைவு, மன ஓட்டம் எதுவும் இல்ல. எல்லாம் மரணத்தோட முடிஞ்சிடுது.
அப்ப அந்த இடைவெளியில ஒண்ணுமே ஞாபகம் இருக்காதா?
பெரும்பாலும் அப்படிதான். ஓஷோ அத ஆழ்ந்த உறக்க கட்டம் மாதிரி சொல்றாரு. நல்ல தூக்கத்துல என்ன நடந்ததுன்னு முழிச்சதும் நமக்கு ஞாபகம் இருக்குமா? இல்லையே. ஆனா நாம இருந்தோம். அது மாதிரிதான் மனம் அங்க வேலை செய்யறதில்ல, அதனால நினைவில்ல.
ஒரு நிமிஷம். அப்போ அந்த 700 வருஷங்கிற கணக்கு அது எப்படி வந்தது? சும்மா ஒரு கற்பனையா?
இல்ல, கற்பனை இல்ல. ஆனா அது நேரத்தை அளந்த கணக்கு இல்ல. ஓஷோ சொல்றது நேரத்தை உணர நிகழ்வுகள் வேணும். அந்த இடைவெளியில அப்படி எதுவும் இல்ல. அதனால காலம் போறதே தெரியாது.
சரி, அப்போ அந்த 700?
அது இந்த வாழ்க்கையிலிருந்து திரும்பி பார்க்கும்போது அந்த ஆன்மாவோட வளர்ச்சி, முதிர்ச்சிய வச்சு மனம் கணக்கிடுற ஒரு தோராயமான அளவு. அது ஒரு பிரதிபலிப்பு மாதிரி. உண்மையில அந்த இடைவெளியில முக்கியமானது காலம் இல்ல, அங்க இருந்த பிரக்ஞையோட நிலைதான்.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. இப்போ அடுத்த முக்கியமான வேறுபாடுக்கு வருவோம். ஓஷோ அந்த இடைவெளியில வெறும் உயிரோட இருக்கிறது வேற, பிரக்ஞையா இருக்கிறது வேறன்னு சொல்றார். இதுக்கு என்ன வித்தியாசம்? இது ஏன் முக்கியம்?
இதுதான் விஷயத்தோட மையம்னே சொல்லலாம். அதாவது உயிர் இருக்கு, ஆனா சுயநினைவு இல்லாம ஒரு மாதிரி மயக்க நிலையில அந்த இடைவெளிய கடக்கலாம். இதுதான் அதிகம் நடக்குதுன்னு ஓஷோ சொல்றார்.
அப்படி மயக்கமா இருந்தா என்ன ஆகும்?
அப்படி பிரக்ஞை இல்லாம இருந்தா மரணத்துல உருவான அந்த கடைசி ஆசை அப்படியே தங்கிடும். அதுதான் அடுத்த பிறவிக்கே தானா இழுத்துட்டு போகும். இது ஒரு வகை.
சரி, இன்னொரு வகை?
இன்னொரு வகை தான் அந்த இடைவெளியில எண்ணம், ஆசை எதுவுமே இல்லாம வெறும் தூய விழிப்புணர்வா, சாட்சியா, அதாவது முழு பிரக்ஞையோட இருக்கிறது.
அப்படி முழு பிரக்ஞையோட இருந்தா அப்ப மறுபிறப்பு
இருக்காது. ஏன்னா மறுபிறப்புக்கு காரணமே அந்த நிறைவேறாத கடைசி ஆசைதான், அந்த பற்றுதல் தான். தூய பிரக்ஞை நிலையில ஆசையோ பற்றுதலோ இருக்காது, மனமே இருக்காது. அப்போ அடுத்த பிறவிக்கே இழுத்துச் செல்லுற அந்த விதையே இல்லாம போயிடும். பிறவிச் சங்கிலி அருந்துடும். இதுதான் விடுதலைன்னு ஓஷோ சொல்றார்.
அப்போ மறுபிறப்புங்கிறது ஒரு ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் மாதிரி. நம்ம கண்ட்ரோல்ல இல்லாம அந்த கடைசி ஆசையினால நாம இழுத்துட்டு போகப்படுறோமா?
பெரும்பாலும் அப்படிதான். மரண தருவாயில வர்ற அந்த கடைசி எண்ணம் ஒரு பிரக்ஞையற்ற உந்துதலா அடுத்த வாழ்க்கையை தொடங்கி வைக்குது. ஆனா ஒருத்தர் வாழும்போதே பிரக்ஞையோட வாழ பழகிட்டா அவரால பிரக்ஞையோட சாகவும் முடியும்.
ஆனா
அப்படி சாகும்போது அந்த கடைசி ஆசையோட பிடியில சிக்காம விழிப்புணர்வோட இருக்கலாம். அது அந்த சுழற்சியை உடைக்கும்.
அப்போ இந்த சுழற்சியை உடைக்க சாகுற வரைக்கும் வெயிட் பண்ணணுமா? இல்ல இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போதே ஏதாவது பண்ண முடியுமா? இப்போ பிரக்ஞையோட வாழ்றது எப்படி உதவும்?
நிச்சயமா முடியும். அதுதான் ஓஷோவோட முழு போதனையோட சாராம்சமே. நீங்க சாகும்போது பிரக்ஞையா இருக்கணும்னா அதுக்கு நீங்க வாழும்போதே பிரக்ஞையா பழகணும்.
எப்படி பழகுறது?
ஒவ்வொரு கணமும் நீங்க என்ன செய்றீங்க, என்ன யோசிக்கிறீங்க, என்ன உணர்றீங்கன்னு கவனிக்கிறது. உங்க எண்ணங்களோட உணர்ச்சிகளோட உங்களை போட்டு குழப்பிக்காம அத ஒரு சாட்சியா நின்னு பாக்கறது.
இப்படி இப்போ பிரக்ஞையோட வாழ ஆரம்பிச்சா அதுவே உங்க இயல்பாயிடும். அப்போ சாவு வரும்போதும் அதே பிரக்ஞை நிலை தொடரும்.
அப்படி பிரக்ஞையோட இறந்துட்டா அப்புறம் அந்த இடைவெளியில?
நீங்க பிரக்ஞையோட இறந்தா அந்த இடைவெளியையும் நீங்க பிரக்ஞையோட தான் அனுபவிப்பீங்க. அது ஒரு தூக்கமோ மயக்கமோ இல்ல, அது ஒரு தீவிரமான அமைதியான தூய விழிப்புணர்வு நிலை. அங்க எண்ணம், ஆசை, காலை எதுவுமே இல்லை.
அப்படி இருந்தா?
அப்படி அந்த இடைவெளிய பிரக்ஞையோட அனுபவிச்சா மறுபிறப்புக்கு தேவையான அந்த ஆசை விதை இருக்காது. ஏன்னா நீங்க முழு விழிப்புணர்வோடு இருக்கீங்க. அந்த விழிப்புணர்வே விடுதலை.
ஆஹா, இந்த வாழ்க்கையில நான் பிரக்ஞையோட இருக்கிறது மறுபிறப்பு சக்கரத்தையே நிறுத்த முடியும்னு சொல்றீங்களா? நான் இப்ப செய்யற சின்ன சின்ன விஷயங்களை கூட கவனிக்க ஆரம்பிச்சா அது அவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா?
ஓஷோவோட பார்வைப்படி ஆமா, முற்றிலும் சாத்தியம். இதுதான் அவர் திரும்ப திரும்ப சொல்றது. நீங்க இப்போ எப்படி வாழ்றீங்களோ அது உங்க மரணத்தை தீர்மானிக்கும். உங்க மரணம் உங்க இடைவெளிய தீர்மானிக்கும். உங்க இடைவெளி அடுத்த பிறவி உண்டா இல்லையான்னு தீர்மானிக்கும். அதனால போன ஜென்மத்தை பத்தியோ அடுத்த ஜென்மத்தை பத்தியோ கவலைப்படாம இந்த கணத்தை இப்போதைக்கு எவ்வளவு விழிப்புணர்வோட வாழ முடியுமோ அதுதான் ஒரே வழி.
ஓஷோ சொல்றார், ஒருத்தர் பிரக்ஞையோட குறக்கிறார்னா அதுவே அவர் போன இடைவெளியும் பிரக்ஞையோட கடந்திருக்காருன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட பிறப்பு கடைசி பிறப்பா இருக்குன்னு சொல்றாரே.
ஆமாம், அப்படிப்பட்ட பிறப்பு கடைசி பிறப்பா இருக்கும். அது கடைசி இறப்பாகவும் இருக்கும். அதுக்கு பிறகு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லைன்னு ரொம்ப ஆணித்தரமா சொல்றார்.
ரொம்ப ஆழமான விஷயம். சரி, மறுபடியும் அந்த 700 வருஷத்துக்கு வருவோம். கடைசில ஓஷோ அதை எப்படி முடிக்கிறார்? அந்த 700 வருஷத்தோட முக்கியத்துவம் என்ன அப்போ?
கடைசியில் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த 700 வருஷம் போச்சுங்கிற எண்ணம் உண்மையிலே கடந்து போன கால அளவு இல்ல, அது ஒரு பிரதிபலிப்பு.
பிரதிபலிப்பா?
ஆமா, இப்போதைய நிலையிலிருந்து திரும்பி பார்க்கும்போது அந்த இடைவெளியில ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆன்ம வளர்ச்சிய, மாற்றத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக மனம் கொடுக்கிற ஒரு கணக்கு அது. ஒரு நீண்ட இடைவெளி மாதிரி தோணலாம், ஆனா அங்க காலம் ஓடல. உண்மையில முக்கியம் அந்த வருஷம் இல்ல, அந்த இடைவெளியில நீங்க பிரக்ஞையோட இருந்தீங்களா இல்லையாங்கிறது தான். 700 வருஷமோ 7 நிமிஷமோ நீங்க பிரக்ஞை இல்லாம இருந்தா அது ஒண்ணுதான். பிரக்ஞையோட இருந்தா அது காலத்துக்கே அப்பாற்பட்டது.
அப்போ இந்த பகுதியிலிருந்து நாம புரிஞ்சுகிட்டது, நிகழ்காலம்தான் முக்கியம். பிறப்புகளுக்கு நடுவுல இருக்கிற இடைவெளிங்கிறது நேர கணக்கில்ல, அது ஒரு பிரக்ஞ நிலை. அங்க பிரக்ஞையோட இருந்தா மறுபிறப்பு இல்ல. அதுக்கு இப்போதே பிரக்ஞையோட வாழணும். இதுதானே சுருக்கம்.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுல முக்கியமா எடுத்துக்க வேண்டியது ஓஷோ பிரக்ஞைக்கு, அதாவது நிகழ்கால விழிப்புணர்வுக்கு கொடுக்கிற அழுத்தம். கடந்த காலமோ எதிர்காலமோ இல்ல, இப்போ நீங்க எந்த அளவுக்கு விழிப்புணர்வோட இருக்கீங்கங்கிற அந்த தரம் தான் உங்க இருப்பையும் அது தொடருமா இல்ல முடிவுக்கு வருமானு தீர்மானிக்குது.
சரி நேயர்களே, நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கடைசி கேள்வி. ஓஷோ சொல்ற மாதிரி அந்த பிறப்புகளுக்கு இடையிலான இடைவெளியை நீங்க பிரக்ஞையோட அனுபவிக்கலன்னா, வெறும் நிகழ்வுகளற்ற நினைவுகளற்ற நிலைன்னு வச்சுக்கிட்டா, அப்போ உங்க இந்த வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்களுக்கு அந்த கதைக்கு நீங்க கொடுக்குற முக்கியத்துவத்தை இது எப்படி பார்க்க வைக்குது? உங்க வாழ்க்கையோட கதையா முக்கியம், இல்ல அந்த கதையை நடக்கும்போது நீங்க எந்த அளவுக்கு விழிப்புணர்வோட இருந்தீங்கங்கிறத முக்கியமா? இதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.